சனி பெயர்ச்சி பலனில் பூரட்டாதி நட்சத்திரம் பற்றி தற்பொழுது பார்ப்போம். இவர்களுக்கு பங்குனி 1 வரை ஜென்ம ராசியில் சனி இருந்தாலும் நட்சத்திரத்தில் சனி பகவான் இல்லை. அதனால் இவர்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் வீடு கட்டும் யோகம், புதிய வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், அதேமாரி போர் போடுதல், விவசாயம் செய்வதில் இந்த ஆண்டில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆனால் இவர்களுக்கு பலவிதமான இடையூறுகள் நீங்கி பல வகையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்களுக்கு பல வகையில் சிறப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இவர்களுக்கு தெய்வானுகூலமுள்ள காலகட்டத்தினால் நன்மைகள் அதிகமாக நடக்கும். 4ஆம் இடத்தில் குரு உள்ளதால் தாயாருக்கு சிற்சில நோய் நொடிகளை கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்ற வகையில் பாதிப்புகள் குறையும். பங்குனி 1ஆம் தேதிக்கு பிறகு மட்டுமே இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகளும் இன்னல்களும் ஏற்படும். இந்த நட்சத்திரம் கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உண்டு. அதற்கு தகுந்தாற்போல் போட்டித் தேர்வுகளுக்கு தயாரானால் இவர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும் என்பது திண்ணமாகும். சிலருக்கு வெளிநாட்டில் நல்ல தகுதியான உயர்ந்த அந்தஸ்தில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியம் உண்டு. அதனால் இவர்கள் பைரவர் வழிபாடு மேற்கொண்டு வந்தால் இவர்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டே தவிர பாதிப்புகள் எது அனைத்தும் குறைந்து நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.